கழக ஆட்சியை அகற்றுவதற்காக மு க ஸ்டாலின் செய்யும் அடாவடி செயல்களை பொறுக்க முடியாத தி.மு.க எம் எல் ஏக்கள் அக்கட்சியிலிருந்து வெளியேற நினைப்பதாக அ.இ.அ.தி.மு.க துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். ஆர் கே நகர் தொகுதியில் போட்டியிடும் கழக வேட்பாளரை நாளை கூடவிருக்கும் ஆட்சிமன்ற குழு முடிவு செய்யும் என்றும் அவர் தெரிவித்தார். திருவண்ணாமலையில் செய்தியாளர்களிடம் பேசிய கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன், ஆர் கே நகர் தேர்தலுக்கு பிறகு பன்னீர் செல்வம் அடங்கி விடுவார் என தெரிவித்தார்.
ஆட்சி மன்ற குழு கூட்டம் கூடி காலை பத்து மணிக்கு வேட்பாளர் யார் என்பதை அறிவிப்போம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சின்னம் இரட்டை இலை, அதில் எங்களது வேட்பாளர் தான் போட்டியிடுவார். ஓபிஎஸ் வேண்டுமானால் யூபி, மற்ற கேரளா, மற்ற ஸ்டேட்டில் வந்து எங்கேயாவது சுயேட்சை சின்னமாக இருக்கும், அதில் போய் நிற்பாருன்னு நினைக்கிறேன். நீங்கள் சொல்கிற சின்னத்தில் அவர் வந்து இப்படி தான் கடந்த மாதம் நான் தான் முதல்வராகவேன் என்று எல்லோரிடம் அவர் கூட அவரை நம்பி வந்த அந்த சில பேரை தன்னோடு வைத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அவ்வாறு சொல்லி வந்தார். இப்பொழுது இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுவோம் என்று அவர் பகல் கனவு கண்டு கொண்டிருக்கிறார். அந்த கனவு என்றென்றைக்கும் பலிக்காது. யூகங்களுக்கு பதில் சொல்ல முடியாது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயல் தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் எப்படியாவது இந்த ஆட்சியை கவிழ்த்துவிட வேண்டும் என்று அவர் செய்கின்ற அடாதடிகளை விரும்பாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களே அதிருப்தியில் இருக்கிறார்கள். அது உங்களுக்கு தெரியுமா? அவர்கள் இன்னும் நான்காண்டுகள் தமிழகத்திலே அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களாக தொடர்ந்து இருக்க வேண்டும் என்று தான் விரும்புகிறார்கள். இந்த தேர்தலை அவர்கள் விரும்பவில்லை. அவர்கள்தான் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வெளியேற இருக்கிறார்கள் என்பதை உங்களுக்கு திருவண்ணாமலையிலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஆர் கே நகர் சட்டமன்ற இடைத்தேர்தலோடு திரு பன்னீர் செல்வம் அடங்கி விடுவார்.